Hello friends, welcome to Viji Lifestyle. எல்லாமே இப்போ பார்க்க போகிறது எல்லாமே வந்து சூப்பரான ஜெர்மன் கலெக்ஷன் மெட்டீரியல், அதுவும் லோ ப்ரைஸில். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பூஜா கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. வாங்க அங்கே என்ன என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான பெருமாள் விளக்கு. இது சனிக்கிழமை சனிக்கிழமை ஏற்ற சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் ஏற்றுற மாதிரி ஒரு சூப்பரான விளக்கு தான். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ பல்காக ஆர்டர் பண்ணால் இன்னும் கம்மி பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்துட்டு ஒரு சூப்பரான லக்ஷ்மி விளக்கு. ஸோ இவங்க கையேந்திட்டு இருக்க மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க, தாமரை பூ மேலே இருக்கிற மாதிரி. ஸோ ரொம்ப பார்க்கவே லுக்காக இருக்குது பாருங்கள். ஸோ இதோடைய ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் கை மட்டும் இருக்கும். ஸோ நம்ம வாசலில் ஏற்றுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். அடுத்து பார்க்குறது ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம், வில்வ இலை. ஸோ நம்ம வில்வம் அந்த மாதிரி இலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜெர்மன் சில்வர்லேயே நூற்றி எட்டு மா நூற்றி எட்டு வித் பாக்ஸோட வந்துடும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். பாக்ஸோட நாங்கள் செட்டாக கொடுத்துருவோம். இதே பல்காக ஆர்டர் பண்ணால் ப்ரைஸ் இன்னுமே நாங்கள் ரெடியூஸ் பண்ணுவோம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? இது ஃபுல்லாக ஜெர்மன் சில்வர் மெட்டீரியல். அடுத்து பார்க்குறது நல்ல ஒரு பீகாக்கு, அதாவது இந்த தீபம் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த தீபம். ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ பர் பீஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ டெக்கருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்க்குறது ரொம்பவே எல்லாருக்குமே ரொம்ப விருப்பமான காமதேனு, கண்ணுக்குட்டியோடு இருக்கிறது ஜெர்மன் சில்வரில். இதை பூஜை அறையில் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா two thousand three hundred rupees. So நல்லா பார்வையாக இருக்கும். அடுத்து பார்க்குறது வந்துட்டு நம்ம மேரேஜுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ஒரு காம்பேக்டான மஞ்சள் குங்குமம் அண்ட் பிளேட் செட்டு. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். அடுத்து பார்க்குறது வந்துட்டு ஒரு சூப்பரான ஹேங்கிங் விளக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஹேங்கிங் விளக்கு பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்கும். சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இதே டென் பீசஸ் எல்லாம் எடுத்திங்கன்னா இன்னுமே நாங்கள் ரெடியூஸ் பண்ணி ரவுண்டாக கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கேண்டில்ஸ் கேண்டில் ஸ்டாண்டு. ஸோ ரொம்ப லுக்காக வேணும், எங்கள் வீடு கிராண்டாக தெரியணும் அப்படின்றவங்க இதை கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ ஈச் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ப்ரைஸ் வேணும்னா நான் மேலே கொடுக்குற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் சொல்கிறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான ஜெர்மன் சில்வர் கேண்டில்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்களேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? லுக்காக இருக்கும் நம்மளுக்கு. ஏதாவது ஃபங்க்ஷனு, செலப்ரேஷன்ஸ் அந்த மாதிரி வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக தெரியும் நம்மளுக்கு. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஜெர்மன் சில்வர் மெட்டீரியல். அடுத்து பார்க்குறது வந்துட்டு ஒரு கிளாஸ் செட் பாக்ஸ். ஸோ இந்த மேரேஜ் டைமில், ஸோ இதெல்லாம் அந்த மாதிரி டைம்லலாம் ரொம்ப கிராண்டாக தெரியணும் அப்படின்றவங்க ஸோ இந்த மாதிரி பாட்டில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். மூணு பாட்டில்ஸ் வந்துடும் வித் ட்ரேவோடையே வரும் ஜெர்மன் சில்வர் மெட்டீரியலில். அடுத்தபடியாக பார்க்குறது ஒரு பெரிய நல்ல ஒரு பவுல். ஸோ மேரேஜ் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு சீர்தட்டு வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வைங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். Full work material German silver. So இது வேணும்னாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் நம் ப்ரைஸோட பெஸ்ட் ப்ரைஸாகவே உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லுவேன்.
ஸோ வித் லிட்டுமே பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக லுக்காக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இல்லை எனக்கு கேப் இல்லாமல் ஓப்பனில் மட்டும் போதும் அப்படின்னாலும் அந்த மாதிரி கூட இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப் இல்லாமல் கேப்போட அந்த மாதிரி கூட கொடுத்து அனுப்புவோம். ஸோ இங்கே பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே சூப்பரான ஒரு இது, ஏன்னா சிவராத்திரி வரப்போகுது ரைட்டா? ஸோ அதுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான செட்டில் அபிஷேகம் பண்ணலாம். ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்குன்னு சொல்லுவேன் இந்த மெட்டீரியல். அவ்வளோ அழகாக கொடுத்துருந்தாங்க. தண்ணியில் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணோம்னா இந்த மாதிரி நந்தி போட்ட ஒரு அழகான ஸ்டாண்ட். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே நிறையா இருக்குது German silver material with best price. இல்லை எங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும், ஸோ லோ ப்ரைஸில் வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரியும் நாங்கள் வந்துட்டு கொடுக்குறோம். ஸோ வந்துட்டு நீங்கள் டென் பீசஸ் பல்காக வேணும் அப்படின்னு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சூப்பராக ரெடியூஸ் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸாக கொடுப்போம் பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இது தனியாகவும் நம்மக்கிட்ட கொடுப்போம். ஸோ ரெண்டு சைஸஸ் அவைலபிள்.
ஸோ நான் சொன்னேன் இல்லையா, நம்ம லிட் இல்லாமல் கூட யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கூட இருக்குதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்துட்டு லிட் இல்லாமல் உருளி மாதிரி கூட கொடுத்துருக்காங்க. நம்ம உருளி மாதிரி கூட வச்சு டெக்கர் பண்ணிக்கலாம். ரொம்ப கிராண்டாக இருக்கும். உங்கள் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு சொல்லிட்டு. இல்லை மேரேஜ் டைமில் ஹல்திக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய ஃபங்க்ஷனுக்கு சீர் தட்டு வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கிராண்ட் லுக் கிடைக்கும் நம்மளுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லாமல் மேரேஜ் ஃபெஸ்டிவலுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி பீகாக்கெல்லாம் கூட நம்ம மேரேஜ் ஃபெஸ்டிவலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இல்லை ரிட்டன் கிஃப்ட்டு நிறையா இருக்குது. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது ஜெர்மன் சில்வர்ஸில். பல்காக இல்லாமல் சிங்கிள் பீஸாக கூட பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ப்ரைஸ் போட்டு கொடுப்போம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குட்டி குட்டி ஃப்ளாஸ் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நாலு பக்கமும் எலிஃபேண்ட் கொடுத்து ரொம்ப கிராண்டாக ஜெர்மன் சில்வர் மெட்டீரியலில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் ஜெர்மன் சில்வரில் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ வேணும்னா மேலே தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.